வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus Australia செம்ம மேட்ச் இல்லைங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலகக்கோப்பை நெருங்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் நேற்றைக்கு ஒரு போட்டி இந்தியன் ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டாக அமைஞ்சிருந்துச்சுங்க. ஏன்னா அடி வாங்கினது ஆஸ்திரேலியா, சாதாரண அணியா? இப்போ இருக்க உலகக்கோப்பைகளை அதிகமாக ஜெயிச்சு கையில் வச்சிருக்க ஒரு அணி. அப்பேற்பட்ட அணியை நம்ம இந்தியன் டீமில் இருக்க பிளேயர்ஸ்லாம் வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாங்க. நேற்றுக்கு மொஹாலி இருக்குல்ல, அங்கே நம்ம India versus Australia first ODI நடந்துச்சுங்க. ஒட்டுமொத்தமாக 3 ODI போட்டிகள், அதில் முதல் ODI தான் நேற்றுக்கு நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம KL ராகுல் தான் கேப்டன். அப்போ ரோஹித் என்ன பாச்சுங்க கேட்டிங்கன்னா, மேட்ச் பார்க்காதவங்க நம்ம ரோஹித் கிடையாதுங்க, மேட்ச்சில் ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் மட்டும் இல்லை, விராட் கோலியும் கிடையாது, நம்ம ஹார்திக் பாண்டியா கூட கிடையாது. ஆனாலும் நம்ம டீம் வேற லெவலில் ஜெயிச்சிருக்காங்க. இதில் என்ன ஹைலைட்னா, பேட்டிங்லேயும் சூப்பராக பண்ணியிருக்கோம், பவுலிங்லேயும் சிறப்பாக பண்ணியிருக்கோம். ஆஸ்திரேலியன் டீம் தான் முதல்ல பேட் பண்ணாங்க. அந்த டீமில் சொல்கிற மாதிரிலாம் பெருசாக பேட்டிங் அமையலைங்க. வார்னர் மட்டும் ஓரளவுக்கு தட்டி தட்டி ஆடினாப்புல, அவரும் 52 ரன்ஸ் தான் அடிக்க முடிஞ்சது. அவரை தாண்டி ஹையஸ்ட் ஸ்கோர்னு ஆஸ்திரேலியன் டீமில் யாருமே இல்லை. ஆனால் இந்த வார்னர் நேற்று போட்டியில் 14 ரன்களாக இருக்கும் போது அவுட்டாக இருக்க வேண்டியது. நம்ம ஸ்ரேயாஸ் இருக்கார்ல, இவர் எந்த அளவுக்கு பெஸ்ட்டான ஃபீல்டுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அப்பேற்பட்ட ஸ்ரேயாஸ் வார்னர் 14 ரன்னாக இருக்கும்போது கொடுத்த கேட்சை மிஸ் பண்ணிட்டு இருப்பாருங்க. மிஸ் பண்ணதுமே அங்கே இருந்த ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் முக்கியமான விக்கெட் ஆச்சு வார்னர். ஸோ வார்னர் மட்டும் நின்று அடிக்க ஆரம்பிச்சிட்டா மேட்ச் லிட்டரலாக இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக திரும்பிடும் அப்படின்ற மனநிலையில தான் ரசிகர்கள் அப்படி ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் நல்ல வேலைங்க, 52 ரன்ஸை வார்னர் தாண்டல. ஆனால் 14 முடிச்சு விட வேண்டியது 52 கொண்டு போயிட்டோம். எவ்வளோ அழகான சிரிப்புல நம்ம ஸ்ரேயாஸ் தான். எப்பா கேட்சை விட்டார்னு சொன்னேன், அப்போ இப்படி சிரிச்சிட்டாரா கேட்டீங்கன்னா அப்போ கிடையாது. இந்த இங்கிலீஷ் இருக்கார்லங்க, அவரும் ஆஸ்திரேலியன் டீம்ல ஒரு முக்கியமான பிளேயர் தான். அவர் 45 ரன்னை எடுத்து அரை சதத்தை நெருங்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் நம்ம ஸ்ரேயாஸ் அவர்கள் அவருடைய கேட்சை பிடிச்சாருங்க. பிடிச்சது தான் இந்த சிரிப்பை வெளிப்படுத்தினாரு. பார்த்தீங்கன்னா முதல்ல திட்டினீங்க, இப்போ கரெக்டாக புஷ்டம் பார்த்தீங்கன்னான்னு சொல்லிட்டு என் மேலே தப்பு இதுக்கப்புறம் இருக்காதுன்ற மாதிரி அவர் பண்ண பாவத்துக்கு அவர் பிராய்ச்சித்தம் பண்ண மாதிரி தான் இந்த இங்கிலீஷ் கேட்ச் அவர் பிடிச்சது அமைஞ்சிருந்துச்சு. இந்த டைம்ல ஆஸ்திரேலியா அணி 6 விக்கெட்டுகள் இழந்து 250 ரன்களை குவிச்சிருந்துச்சு. இங்கிலீஷ் மட்டும் ஒரு வேலை நின்று இருந்தார் அப்படின்னா, it means இவர் கேட்சை ட்ராப் பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னும் இந்த டீமோட ஸ்கோர் மேலே போயிட்டு இருக்கும். ஆஸ்திரேலியா அணி 50 ஓவர்கள் முடிவில் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து 276 ரன்ஸை குவிச்சதுங்க. ஆக்சுவலாக நம்ம பவுலர்ஸ் அந்த சிறப்பாக நேற்றுக்கு பர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சுன்னா ஆஸ்திரேலியன் டீமோட ஸ்கோர் கண்டிப்பாக முன்னோர கடந்திருக்கும், நம்மளுக்கு டஃப்பாக இருந்திருக்கும். நேற்றைய போட்டியில் நம்ம பவுலர்ஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷமி தாங்க ஹீரோவே, 5 5 விக்கெட்ஸை தூக்கினாப்புல. 10 ஓவர்கள் பந்து வீசி ஒரு மெய்டனு 51 ரன்ஸை விட்டு கொடுத்து 5 விக்கெட்ஸ். எக்கானமி பார்த்தீங்களா 5.10. இவரை தாண்டி அடுத்தடுத்து நம்ம பும்ராவாக இருக்கட்டும், நம்ம அஸ்வின் அண்ணாவாக இருக்கட்டும், ஜடேஜாவாக இருக்கட்டும், எல்லாருமே பவுலிங் நல்லா தான் பண்ணாங்க. பட் நம்ம ஷர்துல் இருக்கார்ல, அவர் ஓவரை மட்டும் கிழி கிழி கிழிச்சிட்டாங்க. ஏன்னா அவருக்கு தான் எக்கானமி அதிகம், 7.80. 10 ஓவர் பந்து வீசி 78 ரன்ஸை கொடுத்து விக்கெட்ஸ் எதுவுமே ஷர்துலால எடுக்கவே முடியலங்க. ஸோ 277 ரன்களை குவித்தால் வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி நம்ம இந்தியன் பேட்டர்ஸ் களமிறங்கினாங்க. ஓப்பனிங் அமைஞ்சது பாருங்க, லிட்டரலாக ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோ தான், பட் அந்த ரெண்டு பிளேயர்ஸை பார்க்குறப்ப ஐபிஎல் ஃபீல்டு நம்மளுக்கு வந்துச்சு. அதாவது CSKவும் GTயும் இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா எதிர்த்து விளையாண்டா எப்படி இருக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கைக்வாடு, இன்னொரு பக்கம் நம்ம சுப்மன் கில்லு, ரெண்டு பேரும் சரியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். நம்ம ருத்து பார்த்தீங்கன்னா 71 ரன்ஸுங்க, நம்ம கில்லு 74 ரன்ஸு. ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரிக்க முடியாமல் அப்படி கதறினாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேரோட பேட்டிங் தான் இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்க காரணமாக அமைஞ்சது. இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு விக்கெட்டாக இழக்க ஆரம்பிச்சோம். பட் பட்டு பட்டுலாம் விழல, கொஞ்சம் சீரான இடைவெளி தான் விழுந்துச்சு. விக்கெட் விழுந்த கையோடு நம்ம ஸ்ரேயாஸ் அவர்கள் பேட் பண்ண வந்தாப்புல. சரி, ஃபீல்டிங்கில் சொதப்பினாரு, இப்போ நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு பேட்டிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, இதில் எதனா பண்ணுவார்னு பார்த்தா 3 ரன் தாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. தேவையில்லாமல் ஒரு ரன் அவுட்டு. அவரே அடிச்சுட்டு அவரே ஓட ட்ரை பண்ணி திரும்ப அவரோட எல்லைக்கோட்டுக்குள்ளே வர முயற்சியப்ப பாலை தூக்கி ஸ்டம்பில் அடிச்சிருவாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. ஸ்ரேயாஸ் ஏமாத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஸ்கை இருக்கார் பாருங்க, திரும்ப ஃபார்முக்கு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. தலைவர் நேற்றுக்கு போட்டியில் அரசு அடிச்சிருக்காருங்க நம்ம ஸ்கை. ஆக்சுவலாக நேற்றுக்கு போட்டியை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் நான் சொல்கிற விஷயம். ஸ்கையோட அந்த 360 ஆட்டம் இருக்குல்ல, அதை நம்ம நிதானமாக பார்த்தா எப்படி இருக்கும்? ஃபுல்லாக டிரைவாக ஆடி இந்த கிரவுண்டோடவே பால் அடிச்சு அடிச்சு பவுண்டரிஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண எப்படி இருக்கும், சிக்ஸர்ஸ்க்கு பெருசாக ஃபோக்கஸ் பண்ணாமல் இப்படி தான் இருந்துச்சு ஸ்கையோட பேட்டிங் நேற்று. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு சில பந்து இவரே அறியாமல் பேட்டில் போட்டு சிக்ஸ்லாம் போச்சு, அந்த ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க. சரி, ஏற்கனவே ருத்ராஜும் நம்ம கில்லு, அதுக்கப்புறம் ஸ்கை, இவங்கெல்லாம் ஆஃப் செஞ்சுரி போட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா தலைவன் வந்தாப்புல நம்ம KL ராகுல், நேற்று எப்படி நம்ம டீமோட கேப்டன், 58 ரன்னுங்க. என்ன பேட்டிங்குன்றீங்க. பழைய ராகுலை திரும்ப பார்த்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில் அந்த மேட்ச் முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா 9 பந்துகளில் நாம ரெண்டே ரெண்டு ரன்கள் அடித்தா வெற்றி அப்படின்ற நிலமை வந்துச்சு. அப்போ களத்தில் இருந்தது நம்ம ராகுலும், இன்னொரு முனையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜடேஜாவும். அப்போ ராகுல் அடிப்பார் பாருங்க ஒரு சிக்ஸரு, என்ன ஷாட் அது, சிக்ஸ் அடிச்சு இது மேட்ச் முடிச்சு கொடுத்தாருங்க நம்ம KL ராகுல் அவர்கள். ஆக்சுவலாக KL ராகுல் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த பேட்டர் அப்படின்றது சில பேருக்கு இன்னும் தெரியாம தாங்க இருக்கு. இந்த மனுஷன் நடுவில் செட்பேக் வந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்தியன் டீமில் ஒன் ஆஃப் the finest பேட்டர்னா KL ராகுலை சொல்லலாம். எந்த இடத்துல நீங்கள் இறக்கி விடலாம், மனுஷன் அடி அடின்னு அடிச்சு துவைப்பாப்புல. நேற்றுக்கு போட்டியில் அதை தான் பார்க்க முடிஞ்சது. கேப்டன் வேறையா, கூடுதல் பொறுப்பு வேற. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாட்ஸுங்க. அதாவது நம்ம KL ராகுல் அவர்கள் 4வது இடத்துலையும் 5வது இடத்துலையும் இந்த ஓடிஐல களமிறங்கி எந்த அளவுக்கு பேட்டிங்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த பட்டியல் தான். ஒரு சில போட்டிகளில் டக் அவுட் ஆயிருப்பாப்ல, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 4th பிளேஸ்லையும் 5th பிளேஸ்லையும் களமிறங்கி ஒருத்தர் இந்த அளவுக்கு டாமினண்டாக பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதே பெரிய விஷயம். அந்த பட்டியலை பாருங்க, உங்களுக்கே தெரியும். 7, 80, 88 not out, 4, 112, 12, 76, 5, 62 not out, 7, 73, 14, 8, 39, 64 not out, 7, 75 not out, 9, 17, 9 not out, duck out, 26, 108, 49, 32, 111 not out, 39, 19 and 58 not out. நம்ம ராகுல் அடித்த சிக்ஸ் ரோடு நேற்றுக்கு மேட்ச்சில் நம்ம ஜெயிச்சோமா, இதன் மூலமா ஒரு பெரிய ஆசுவாசம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அந்த மொஹாலி கிரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே ஆஸ்திரேலியன் டீமை நாம 27 ஆண்டுகள் வரைக்கும் பீட் பண்ணாமே இருந்தோம். நேற்றுக்கே அவங்கள அந்த கிரவுண்டில் வச்சு செஞ்சது மூலமா இந்த ஒரு மோசமான நம்மளோட சாதனை இருக்குல்ல, 27 வருஷமா நம்ம அந்த கிரவுண்டில் தவிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த மோசமான சாதனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சு நம்ம KL ராகுலோட புண்ணியத்தால. ஸோ இப்போதைக்கு இந்த 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் 1-0 அப்படின்ற வெற்றி கணக்கில் நாம முன்னிலையில இருக்கோம். அடுத்த மேட்ச்ல நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா சீரிஸ் வின் பண்ணிடுவாங்க. இதை விட பெரிய ட்ரீட் வேற என்ன இருக்க போகுது இப்போ கிரிக்கெட் ஃபீவரில். ஒரே போட்டியில நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் 4 அரை சதங்கள் கவனிச்சு பார்த்தீங்களா? அதாவது நம்ம கெய்க்வாட் 71 அரை சதம், நம்ம கில்லு 74 அரை சதம், நம்ம KL ராகுல் 58 அரை சதம், நம்ம சூரியகுமார் யாதவ் 50 அரை சதம். நேற்றைக்கு ஒரே போட்டியில 4 இந்தியன் பேட்டர்ஸ் அரை சதம். நேற்றைக்கு போட்டியில இந்த 2 பேரோட பார்ட்னர்ஷிப் சிறப்பாக அமைஞ்சது பார்த்தீங்களா? அப்போ என் மனசுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, சரியான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கேன். ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் ருத்ராஜா ஓப்பனிங்ல பில்லரு, இன்னொரு பக்கம் குஜராத் டைட்டன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது IPL சொல்கிறேன், கில்லு பில்லரு. இந்த 2 பில்லரை சேர்ந்து நேற்றுக்கு மேட்ச்ல நம்ம இந்திய டீமை தூக்கி பிடிச்சாங்க பாருங்க. ஐயோ கண்கொள்ளா காட்சி, அவ்வளோ அழகா இருந்துச்சு அவங்களோட பேட்டிங்கை பார்க்க பார்க்க. நம்ம கெய்க்வாடும் கில்ல மட்டுமே சேர்ந்து நேற்றைக்கு 131 பந்துகளில் 142 ரன்ஸ். அது எந்த டீமுக்கு எதிராக? ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக. என்ன ஆடி அடிச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க. நம்ம கில் பிளஸ் ரோஹித் இந்த பார்ட்னர்ஷிப் பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா ரித்து பிளஸ் கில் இந்த பார்ட்னர்ஷிப் பெஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? என் மனசுல ஒரு பதில் இருக்கு, ஆனால் உங்களோட பதில் எதிர்பார்க்குறேன். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கனெக்ட் ஆக தான் பார்க்குறேன். ஏன்னா பேட் பண்ணுற டீமோட வெற்றி அப்படின்றது ஓப்பனிங்கில் தான் அமைஞ்சிருக்கு. தொடக்கம் நல்லா அமைஞ்சிட்டாலே அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ் இருக்காங்களே, தயக்கம் இல்லாமல் அடி அடின்னு அடிப்பாங்க. அதனால தான் இந்த கேள்வி கேட்டேன். இந்த பேபி கோட் இருக்கார்ல நம்ம சுப்மன் கில்லு, சரியான ஃபியூச்சர் இருக்குங்க, மாற்று கருத்தே இல்லை. சச்சினோட ரெக்கார்ட்ஸை கோலி முறியடிப்பார்னு பெரிய நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குல்ல. இதே மாதிரி எதிர்காலத்தில் கோலி செட் பண்ணுற ரெக்கார்ட்ஸை இவர் முறியடிப்பார் போல இருக்குங்க பேபி கோட்டு. அந்த அளவுக்கு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த வருஷம் ஆக்சுவலாக நான் முடிய வேலை 2023 இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அதிகமாக சிக்ஸர்ஸை பதிவு பண்ண வீரர்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டா அதில் முதல் இடத்துல இருக்கிறது நம்ம ரோஹித் சர்மா தான், 43 சிக்ஸர்ஸ். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம பேபி கோட்டு சுப்மன் கில்லு, 42 சிக்ஸர்ஸுங்க. ரெண்டு பேருக்கும் மார்ஜின் ரொம்ப கிடையாது. அதாவது சர்வதேச வீரர்களோட போட்டி அப்படின்ற காலம் போயிட்டு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் ஒரு ரெக்கார்டை செட் பண்றாங்க, அதை இன்னொரு இந்தியன் பிளேயர் அடிச்சு உடைக்கிறாரு, திரும்ப இன்னொருத்தர் செட் பண்றாரு. வேற மாதிரி இருக்குல்ல அந்த கேமு. செட்டை பிடிச்ச பையங்க நம்ம டேவிட் வார்னர். நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுமே அப்படியே எல்லா பிளேயர்ஸும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு ஒருத்தராக கிளம்புவாங்களே, அப்போ நம்ம ஜட்டு போயிட்டு வார்னர் கை கொடுத்தாருங்க. வார்னர் ஜட்டோட ஹெல்மெட்ல பட்டு பட்டு அடிப்பாரு. ஆக்சுவலாக அந்த ஒரு காட்சியை நீங்கள் டிவியில் பார்க்குறப்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, எந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவாக இருக்காங்க இவங்க அப்படின்ற விஷயம். நம்ம வார்னர் அவர்கள் எந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவ்னு தெரியும், ஜடேஜா எந்த அளவுக்கு ஸ்போர்ட்டிவ்னு கண்டிப்பாக தெரியும். பட் சில நேரங்களில் மனுஷன் மண்டை சூடாடுவாப்ல. ஆனால் நேற்றுக்கு போட்டியில் இவரோட ஹெல்மெட்டில் நம்ம வார்னர் அடித்த விதம் இருக்கு, அதை சில பேர் என்ன இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரோ வார்னர் அடிச்சிட்டார் ப்ரோ ஜடேஜாவை, ஜடேஜா எப்படி ப்ரோ சும்மா இருக்கலாம் அப்படின்ட்டு.
அன்பு இருக்கலாம் நம்ம பிளேயர்ஸ் மேலே, அதுக்குன்னு இதெல்லாம் ரொம்ப அதிகம். அப்புறம் என்ன ப்ரோ, நேற்றுக்கு போட்டியில் ஆட்ட நாயகன் யாருன்னு கேட்டீங்கன்னா தலைவன் தான் ஷமி அவர்கள். ஏன்னா நம்ம பேட்டர்ஸ்லாம் பயங்கரமாக ஷைன் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பவுலிங்கில் இந்த மனுஷன் பில்லராக இல்லாமல் இருந்திருந்தா ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் நம்மளை கிழி கிழி கிழிச்சிருப்பாங்க. ஃபைஃபருங்க, 5 விக்கெட்ஸ் சும்மாவா? ஸோ நேற்றுக்கு போட்டியில் ஆட்ட நாயகன் நம்ம ஷமி அவர்கள் தான். இவர் இந்த விருதெல்லாம் வாங்கி முடித்த பிற்பாடு என்ன பேசினார்னு பார்த்தீங்கன்னா, அணிக்கு எப்போ எங்கே எது தேவையோ அதை நான் செய்ய எப்போவுமே தயாராக இருப்பேன், எந்த சூழலையும் நான் நன்கு சமாளித்து ஆடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கவனம் செலுத்தி உழைச்சா, இது எல்லாருக்குமே பொருந்தும், நல்லா கவனிங்க, கவனம் செலுத்தி உழைச்சா எதுலேயே நம்மளால வெற்றி பெற முடியும். அதைத்தான் நான் இந்த போட்டியில் ரிசல்ட்டாக பார்த்தேன். எனக்கு போதிய ஓய்வு கிடைச்சதுங்க, இதனால என்னால் சீக்கிரமாக ரெக்கவரி ஆகி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடிஞ்சதா அவர் சொன்னார். நம்ம ஆஷ் அண்ணாவோட கமிட்மெண்ட் லெவல் இருக்கு பாருங்க, எங்க இல்லை எங்கேயோ இருக்கு, அளவீடுலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு போட்டி முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதுமே தலைவன் கையில் பேட்டை பிடிச்சாப்புல ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நடந்துச்சு நேற்றுக்கு மேட்ச்ல இது. அதாவது நம்ம பேட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு நினைக்காதீங்க, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. போட்டி முடிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் இவர் பேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாரு. தலைவன் ஆல்ரவுண்டர்னு நான் சொல்லி அவங்களுக்கு தெரியணும் கிடையாது. இவர் பவுலிங்ல எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, அதில் பயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்காரு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது ஹிடன் டேலண்ட்டாக கொஞ்சம் பெருசாக வளர்ந்து வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. நம்ம ஆஷனோட பேட்டிங்ல இன்னும் பெருசாக கலக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்தியன் டீமுக்கு எப்பேற்பட்ட அசட்டாக இருப்பார் பாருங்க. 1 1 1 நம்பர் 1 நம்ம இந்தியன் டீம் தான் வரலாறுல பொறிக்க வேண்டிய நாள்னு சொல்லலாம் இதை. எதுக்காகனா எல்லா விதமான கிரிக்கெட் ஃபார்மேட்ஸ் இருக்குல்ல, இதில் இப்போ உலகத்திலே நம்பர் 1 டீம் நாம தான், இந்தியா தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2012 வருஷம் சவுத் ஆப்பிரிக்கா தான் இந்த ரெக்கார்டை படைச்சிருந்தாங்க. அதாவது எல்லா விதமான கிரிக்கெட் ஃபார்மேட்ஸ்லையும் ஒரே நேரத்தில் நம்பர் 1 ஸ்பாட்டை பிடிச்ச அணின்ற பெருமை முத முதல்ல கிடைச்சது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. ஸோ 2012க்கு பிற்பாடு ஒரு அணி இந்த ரெக்கார்டை திரும்ப படைக்குதுன்னா அது நாம தான். 2023 இப்போ படைச்சிருக்கோம். இதில் இன்னொரு முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னா, ஒரு ஆசிய அணி இப்போ ஏற்பட்ட சாதனையை படைக்கிறது இதுதான் முத முறை. டீம் வைஸ் மட்டும் கிடையாதுங்க, பிளேயர்ஸ் வைஸ் எடுத்துக்கிட்டாலும் நாம தான் இப்போ டாமினண்ட்டாக இருந்துகிட்டு இருக்கோம். அதாவது ஐசிசியோட தரவரிசை பட்டியல் இருக்குல்ல, இப்போ அப்டேட் ஆகிருக்கிறது. அதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்பர் 1ன்ற ஸ்பாட்டை நிறைய ஃபார்மேட்ஸில் நம்ம பிளேயர்ஸ் தான் பிடிச்சிருக்காங்க. நம்பர் 2, 3 அந்த அளவு கூட வந்திருக்காங்க. எந்தெந்த இந்தியன் பிளேயர்ஸ் என்னென்ன ஸ்பாட்ல இருக்காங்கன்னு இப்போ நீங்களே பாருங்க. T20ல நம்பர் 1 பேட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஸ்கைங்க சூரியகுமார் யாதவ். ODIல நம்பர் 1 பவுலர் நம்ம சிராஜ். டெஸ்ட்டில் நம்பர் 1 பவுலர் நம்ம ஆஷ் அண்ணன். டெஸ்ட் ஆல்ரவுண்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் நம்பர் 1 நம்ம ரவீந்திர ஜடேஜா. டெஸ்ட் ஆல்ரவுண்டர் பட்டியலில் நம்பர் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆஷ் அண்ணங்க. ODI batter number 2 பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில். T20 ஆல்ரவுண்டர்ல நம்பர் 2 பொசிஷன்ல இருக்கிறது நம்ம Hardik Pandya. And test bowler எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்பர் 3 ஸ்பாட்ல நம்ம ஜடேஜா. டெட்லி காம்பினேஷன்னா இதை தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் நம்ம பும்ரா, இன்னொரு பக்கம் நம்ம சிராஜ், இன்னொரு பக்கம் நம்ம ஷமி.
இந்த 3 பவுலர்ஸையும் ஒரு எதிரணி ஃபேஸ் பண்ணுது அப்படின்னா அந்த பேட்டர்ஸோட மனநிலை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நான் ஹைப் ஏற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. சிராஜ் சமீப காலமாக நம்ம இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு ஆதர்ஷ நாயகனாக வலம் வர ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ் மாதிரியா இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. என்ன பவுலிங் ஸ்பெல்லு, கஷ்டமா இருக்குன்னு நினைச்ச மேட்சை பட்டு பண்ணு விக்கெட்டை தூக்கி முடிச்சு கொடுத்துறாப்புல சிராஜா. நிறைய சாதனைகளும் அந்த மேட்ச்ல அவர் படைச்சிருந்தாரு. ஸோ ஓவர் நைட்ல அந்த மனுஷன் எல்லாருக்கும் ஃபேவரட்டான பவுலராக மாறிட்டாரு. இன்னொரு பக்கம் பும்ரா, இவர் ஆரம்பத்துலேருந்து one of the best bowler வேர்ல்டுலேயே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவரை ஒரு ஒரு போட்டியில நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஷமி அவர்களும் ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறதுனால இந்த 3 பவுலர் சேர்ந்த அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, டெட்லி காம்பினேஷன், எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல மட்டும் அந்த பிளேயிங் 11ல இந்த 3 பேரும் இருக்காங்க அப்படின்னா பவுலிங் நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதில் 2 பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒருத்தரை மட்டும் ஒரு ஒரு போட்டிக்கு ஸ்கிப் பண்ணுவாங்க. பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ODI world cup நெருங்கி இருக்க இந்த நேரத்தில் இந்த T20 world cup இருக்குல்ல, 2024 நடக்க போகிறது, அதுக்கான தேதியை நம்ம ICC announce பண்ணியிருக்கு. அதாவது அடுத்த வருஷம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி T20 world cup ஆரம்பிக்குது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, it means finals எப்போ நடக்குதுன்னா அதே மாதம் 30ஆம் தேதிங்க. லெஜெண்டரி பிக்சர்னா இதுதான். ஒரு பக்கம் நம்ம MS Dhoni, இன்னொரு பக்கம் சினிமா உலகில், அதுவும் இந்த கேரள சினிமா உலகில் கொடிகட்டி பறக்கிறார்ல நம்ம லாலேட்டன் மோகன்லால் அவர்கள். இந்த 2 லெஜண்ட்ஸும் ஒரு ஆட் ஷூட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை தான் இப்போ ஏதோ ஒரு புண்ணியமாக வெளியிட்டிருக்காரு சோஷியல் மீடியா முழுக்கவே. இது பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. MS Dhoni அவர்கள் ஆடும்போதும் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மனுஷன் இப்போ ஆடலை, டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அங்கங்கன்னு போயிட்டு ஆட் ஷூட்டுன்னு. ஆனால் இப்பயும் பேசிக்கிட்டு இருக்கோம். MS Dhoni சிங்கம் தாங்க எப்பவுமே. இந்த கண்டென்ட்ல முழுக்க முழுக்க நல்ல விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கல, இன்னும் கூடுதலாக ஒரு நல்ல விஷயத்த சொல்றேனே. ஏன்னா தொடர்ந்து நல்ல விஷயத்தை எப்பயாச்சும் சொல்றதை நானே சொல்றேன், நிறைய நெகட்டிவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல விஷயம் ஓகேவா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தி ராயுடு இருக்கார்ல, அவரோட பிறந்த நாள் இன்னைக்கு. தலைவனை பற்றி சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த IPLல CSK அவர் விளையாடுறப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1932 ரன்ஸை குவிச்சாரு. ஸ்ட்ரைக் ரேட் 129.32. சென்னை தோத்துறம்பா அப்படின்னு கணிக்கப்பட்ட போட்டிகளில் இந்த மனுஷன் திடீர்னு விஸ்வரூபம் எடுத்து அடி அடின்னு அடிச்சு ஜெயிச்சு கொடுத்துருக்காப்புல. அந்த மேட்செல்லாம் கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டீங்க. இதே மாதிரி மும்பை CSKக்கு ஒரு பிரதான எதிரி அணியாக திகழ்றது மும்பை. அப்பேற்பட்ட மும்பையிலையும் தலைவர் ஒரு காலத்தில் ஆடிட்டு இருந்தார். 2416 ரன்ஸுங்க. இவர் ஆடும்போது அந்த டீமோட பில்லரே இவர் தான். ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 126.16. ஆனால் MIக்கு அவர் ஆடும்போது இருந்த ஸ்ட்ரைக் ரேட்டை விட சென்னைக்கு ஆடும்போது இருந்த ஸ்ட்ரைக் ரேட் இருக்குல்ல, அதுதான் அதிகம். தலைவனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.